இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளம், சூறாவளி, மண் சரிவு அனர்த்தங்கள் காரணமாக எங்களுடைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கு மற்றும் மலையகம் போன்ற இடங்களில் இந்த பாதிப்புகள் இருக்கின்றன. வடக்கு கிழக்கை பொறுத்தமட்டில் வெள்ளத்தால் ஏற்பட்ட அனர்த்தம் என்று சொல்லலாம். அதிலும் வடக்கு பகுதியில் சூறாவளியும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் தொழிலுக்கு போக முடியாத நிலையில், குறிப்பாக அன்றாடம் தினக்கூலிகள் இருக்கின்றார்கள், அன்றாடம் உழைத்து வாழுகின்றவர்கள், அவர்களுக்கு இந்த தொழில் செய்ய முடியாத நிலையில் ஒரு நிர்பந்த நிலையை இந்த மழை வீழ்ச்சி, வெள்ளப்பெருக்கு என்பன ஏற்பட்டி ஏற்படுத்தியிருக்கின்றது. அதே போன்றுதான் இன்னும் சொல்ல போனோம் என்றால் மீனவர்கள் அன்றாடம் தொழில் செய்ய முடியாத நிலையில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமை இருக்கின்றது. அதைவிட விவசாயிகளின் வேளாண்மை செய்கின்ற நிலங்கள் அதிகளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான ஏக்கர் என்று கூட சொல்லலாம். இந்த பெரும்போக செய்கை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பாதிப்புகள் கூடவும் கூடவும் இருக்கலாம், குறையவும் இருக்கலாம். எனவே இப்போது இருக்கின்ற விடயம் என்னவென்றால் அரசாங்கமும் நிவாரணத்தை கொடுக்க வேண்டும் என்ற விடயத்தில் அக்கறையாக இருக்கின்றது. அரசு அதிகாரிகளும் இந்த விடயத்தில் கவனமாக இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் வெளிநாடுகளில் இருந்தும் கூட உதவிகள் வந்து குவிந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த உதவிகள் எல்லாம் பாதிப்பு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்றடைவதோடு அந்த நிவாரணங்கள் சில வேளைகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்காமல் வேறு பக்கமாக போகின்ற நிலைமைகள் காணப்பட்டால் அது பிரச்சனையாக அமையும். எங்களுக்கு அவ்வப்போது முறைப்பாடுகள் கிடைக்கின்றன. இந்த முறைப்பாடுகளை நாங்கள் உரிய பிரதேச சபை செயலாளர்கள், அரசாங்க அதிபர் போன்றவர்களுக்கு நாங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போன்று அமைச்சர் மட்டத்தில் கதைக்க வேண்டிய விடயங்களையும் அவ்வப்போது நாங்கள் கதைக்க வேண்டிய சந்தர்ப்பங்களில் கதைக்கின்றோம். பெரும்பாலும் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தமட்டில் இந்த செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் சில சில முறைப்பாடுகள் கிடைக்கின்றன. நேற்று கூட ஏறாவூர் பக்கமாக இருந்து, தன்னாமுனை பக்கமாக இருந்து, அதே போன்று படுவான்கரை பக்கமாக இருந்து நாங்கள் ஆனகட்டியவெளி போன்ற இடங்களுக்கு சென்ற போது அங்கு சில முறைப்பாடுகள் கிடைத்திருக்கின்றன. அந்த முறைப்பாடுகளை உரிய அதிகாரிகளுக்கு அவ்வப்போது நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய விருப்பம் என்னவென்றால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்குரிய பாதிப்புக்கு ஏற்ற விதத்தில் இந்த நிவாரணங்கள், உதவிகள் கிடைக்க வேண்டும் என்பதை கூறிக்கொள்வதோடு இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கு இந்த இயற்கை தோணாக்கள் அடைபட்டு போனதும் வடிகால்கள் முறையாக சுத்திகரிக்கப்படாததும் காரணமாக இருக்கலாம். இந்த முறை சித்தாண்டியை பொறுத்தமட்டில் அந்த இடத்தில் வெள்ளப்பெருக்கை காணவில்லை என்று பார்த்தால் அவர்கள் முன்கூட்டியே அந்த பகுதியில் இருக்கின்ற வடிகால்களை துப்புரவு செய்திருந்த காரணமாக அந்த இடத்தில் வெள்ளப்பெருக்கை அவதானிக்க முடியாமல் இருந்தது. ஆனால் தன்னாமுனை பகுதிகளில் பல வீடுகள் வெள்ளத்தால் மூடப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அந்த இடத்தில் அந்த தோணாக்கள், வடிகால்களை சுத்தப்படுத்த வேண்டி இருக்கின்றது. அது இன்னொரு விடயம். வீதிகள் அமைக்கின்ற போது வடிகால்கள் அமைக்கப்படாமல் இருப்பதனாலும் இந்த வெள்ளப்பெருக்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய தினம் நாங்கள் ஆனை ஆனகட்டிய வழிக்கு சென்ற போது அந்த சமுளையடி வீதி பல கிராமங்கள் உரிய மக்கள் பயணிக்கின்ற ஒரு வீதி உடைப்பட் உடைப்படுத்து காணப்படுகின்றது. அதனை முறையாக கட்டித்தர வேண்டும் என்று அங்கிருக்கின்ற மக்கள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு பேசிக் கொண்டிருந்தார்கள். அதற்குரிய நிதி ஒரு சுமார் ஒரு எழுபது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தாலும் அந்த நிதி போதாது என்ற கருத்து இடம்பெற்றிருக்கின்றது. எனவே பல பகுதிகளிலும் சென்று பார்க்கின்ற போது பலவிதமான முறைப்பாடுகள் கிடைக்கின்றன. உரியவர்களுக்கு அந்த முறைப்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே மக்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய நிலை அல்லது நிர்பந்தங்கள் பற்றி எங்களிடம் தொலைபேசி மூலமாக பரிமாறிக்கொள்ள.
அரசாங்கம் நிவாரண செயற்பாடுகளை சரியாக முன்னெடுக்க முன்னெடுக்கவில்லை எனவும் சரியான வகையிலே இந்த அனர்த்தத்தை எதிர்கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டு எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகின்றது. இன்றைக்கு உதய கம்மன்பில சொல்லியிருக்கிறார், அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் பாரிய ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்கிறதுக்கு தயாராகி வரான்னு சொல்லியிருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மையில் எதிர்க்கட்சிகள் தரப்பில் பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். சில எதிர்க்கட்சிகள் ஆட்சி மாற்றத்தை விரும்புகின்றவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் எப்படியாவது ஆட்சி மாற்றத்தை ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக குற்றச்சாட்டுக்களை மிகவும் பலமாகவும் ஆழமாகவும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதேவேளை எங்களை பொறுத்தமட்டில் ஆட்சி மாற்றமோ அல்லது அமைச்சர் பதவிகளுக்கோ ஆசைப்படுகின்ற ஒரு கட்சியாக எமது கட்சி இருக்கவில்லை என்ற அடிப்படையில் எங்களுடைய பார்வையில் கடந்த காலத்து அரசுகள் எவ்வாறு செயற்பட்டன, இப்போது இருக்கின்ற அரசு எவ்வாறு செயற்படுகின்றது, கடந்த காலத்தில் இருந்த அரசுகள் இந்த மக்களுக்காக கிடைத்த இந்த நலன்புரி பொருட்களை எவ்வாறு கையாண்டார்கள், எவ்வாறு சுருட்டி கொண்டார்கள். ஒரு தடவை சுனாமி ஏற்பட்ட போது அந்த நிவாரணத்துக்காக மக்களுக்கு வந்த பணம் ஹெல்பிங் அம்பாந்தோட்டை என்ற ஒரு கணக்கில் சேகரிக்கப்பட்டு அது மக்களுக்கு கிடைக்காமல் அது குறிப்பிட்ட நபர்கள், அந்த காலத்து ஜனாதிபதி போன்றவர்கள் அதனை அனுபவித்து சென்றிருக்கின்றார்கள். எனவே கடந்த காலத்தில் நடந்த ஊழல் மோசடிகள் அல்லது கையூட்டுகள் இப்படியான விடயங்களோடு இந்த காலத்தில் என்ன நடக்கின்றது என்பதை நாங்கள் கூர்மையாக அவதானிக்கின்றோம். எனவே கடந்த காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இந்த நிவாரணப் பொருட்களை ஊழல் செய்வது, மோசடி செய்வது அல்லது கையாடல் செய்வது என்பது நாங்கள் கேள்வி இதுவரைக்கும் ஒரு முறைப்பாடாக கிடைக்கவில்லை. ஆனால் எதிர்க்கட்சிகளை பொறுத்தமட்டில் அதிலும் படுமோசமான முறையில் அடிப்படைவாதத்தை பேசுகின்ற சில கட்சிகள் சில விடயங்களை பெரிதாக ஊதி பெருக்க வைப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் இன்னும் ஒரு பிரச்சனை இருக்குது என்னவென்றால் அவர்களை பொறுத்தமட்டில் பல்வேறு பல விதமான குற்றச்சாட்டுகள், முறைப்பாடுகள் அவர்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த முறைப்பாடுகள், குற்றச்சாட்டுகள் தங்கள் தங்கள் மீது பாயாமல் இருப்பதற்காக சில வழிகள் என்ன முன்கூட்டியே பல குற்றச்சாட்டுகளை அவர் முன்வைக்கின்றார்கள். ஆனால் அந்த குற்றச்சாட்டுகளை நாங்கள் எங்களுடைய பார்வையில் பார்க்கின்ற போது கடந்த கால அரசுகளில் இருந்த செயற்பாடுகளோடு ஒப்பிடுகின்ற போது இந்த விடயங்கள் பலமான குற்றச்சாட்டுகளாக காணப்படவில்லை. அவர்கள் சொல்லுகின்ற குற்றச்சாட்டுகள் முறையாக சரியாக இருந்தால் அவர்கள் உரியவர்களிடம் முறைப்பாடு செய்து நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்பட்டு உட்படுத்தி அவர்கள் நீதியை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நானும் கூட பார்த்தேன், பல அரசியல்வாதிகள் இந்த குற்றச்சாட்டுகளை சொன்னார்கள். அதேவேளை சிலர் சொல்கிறார்கள் நிவாரண செயல்பாடுகள் மிகவும் துரித கதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்க அதற்காக அரசுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற எதிர்க்கட்சியில் உள்ளவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆகவே அரசியல் தேவைக்காக அரசியல் நோக்கத்திற்காக சில கருத்துக்களை பரிமாறுகின்றவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். அவர்களுடைய தேவை ஆட்சி மாற்றம் அல்லது அவர்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்ற நோக்கம் இருக்கிறது. எங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டில் அப்படியான சிந்தனை இல்லை. நல்ல விடயங்களை பாராட்டுவோம், தவறான விடயங்களை சுட்டிக்காட்டுவோம். தொல்லியல் சம்பந்தமான விடயங்களில் எமது மக்கள் பாதிக்கப்பட போகின்றார்கள் என்றால் நாங்கள் அது சம்பந்தமான விடயங்களில் எங்களுடைய எதிர்ப்புகளை உரிய இடங்களுக்கு நாங்கள் தெரிவிப்போம், தெரிவித்தும் இருக்கின்றோம்.